சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் பிரான்ஸிலிருந்து ஒரு நபர் ஒருவர் தன்னுடைய மனைவியை இலங்கைக்கு கொண்டு போய் அங்கே விட்டுட்டு வந்திருக்கிறாரு. இதில் என்ன நடந்தது, அது சம்பந்தமான விஷயம் வந்திருக்கிறது. அதே மாதிரி பிரான்ஸில் சமூக ஊடகங்கள் சிறுவர்கள், அதாவது 15 வயது குறைந்தவர்கள் இனி பயன்படுத்த முடியாது. இந்த ரெண்டு விடயங்கள் சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு வருபவங்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நான் உங்கள் தோழன் ரதன். பிரான்ஸில் நான் ஏற்கனவே இது சம்பந்தமான விஷயங்கள் வந்து வீடியோவாக பகிர்ந்திருப்பேன். அதாவது பிரான்ஸ் நாட்டில் வந்து சமூக ஊடகங்கள் பாவிக்க முடியாது அப்படி என்று சொல்லி ஏற்கனவே தடைப்பட்டு இருந்தாலும் இந்த பிரான்சினுடைய ஜனாதிபதி அவர்கள் மக்ரோன் அவர்கள் இதனை எப்படியாவது ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேணும், சிறுவர்களிடையே வந்து இந்த சமூக வலைத்தளங்கள் பாவிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இது சம்பந்தமான நடைமுறைகளை கொண்டு வந்தாலும் ஆனால் அது சரியான முறையில் நடைமுறைப்படுத்தப்படுகிறதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இல்லை. குறிப்பாக 15 வயதுக்கு கீழே உள்ள சிறுவர்கள் அளவுக்கு அதிகமாக சமூக ஊடகங்களை பாவிக்கிறார்கள். இதனால் பாதிக்கப்படுகிறார்கள். அவருடைய கல்விகளிலிருந்து, அவருடைய மூளை வளர்ச்சியிலிருந்து, அவர்களுடைய உடல் நல குறைபாட்டிலிருந்து பெரிய ஒரு பிரச்சனை கொண்டு வரப்படுறது. அண்மையில் எங்களுடைய தமிழ் பெண் பிள்ளை ஒருவருடைய வீடியோக்கள் கூட சமூக ஊடகங்களில் அவ்வளவுக்கு வெளியாகி இருந்தது. இதில் அந்த வீடியோ சம்பந்தமாக நான் கதைக்க நிறைய வரவில்லை. ஆனால் அதுக்கு பின்னால் நிறைய விஷயங்கள் பேசப்படுகின்ற விஷயங்களாக இருக்குது. இந்த விஷயங்கள் இப்படி இருக்கின்ற பொழுது பிரான்ஸ் நாட்டினுடைய ஜனாதிபதி மக்ரோன் அவர்கள் கொண்டு வந்திருக்கின்ற இந்த சட்டம், அதாவது வந்து 15 வயதுக்கு குறைந்த மாணவர்கள் எவருமே, அது ஸ்னாப்சாட்டாக இருக்கலாம், டிக்டாக்காக இருக்கலாம், அல்லது வந்து இன்ஸ்டாகிராமாக இருக்கலாம், எதுக்குமே வந்து பாவிக்க முடியாது அப்படின்ற சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாரு. இது எப்போ நடைமுறைக்கு வருதுன்னு சொன்னால் இந்த ஆண்டு 2026ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 1ஆம் திகதியிலிருந்து கடுமையான சட்டமாக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இதற்கான விதிமுறைகளாக அந்த இணைய சேவை வழங்குகின்ற அல்லது இந்த சமூக வலைத்தளங்கள் 15 வயதுக்கு குறைந்தவர்களுக்கு வந்து இந்த சேவையை வழங்க முடியாது அப்படின்ற விஷயத்தை வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதில் இன்னொரு விஷயத்தை நான் சொல்கிறேன். எங்களுடைய தமிழ் பிள்ளைகள் குறிப்பாக என்ன செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால், இது ஏற்கனவே நடைமுறையில் இருக்கின்ற விஷயமாக இருந்தாலும், அது ஏற்கனவே சொல்லப்பட்ட விஷயமாக இருந்தாலும் மீண்டும் ஞாபகப்படுத்தி விடுறேன். எங்களோட பிள்ளைகள் என்ன செய்கிறாங்கன்னா, எங்களுடைய பெற்றோர்களினுடைய தங்களுடைய பெற்றோர்களினுடைய ஐடென்டி கார்டையோ, அவருடைய வயது டேட் ஆஃப் பர்த்தையோ, அல்லது வந்து அவர்களுடைய லைசன்ஸையோ ஏதாவது ஒரு பெரியவர்களுடைய டாக்குமெண்ட் எடுத்து அவர்கள் அதில் பதவியேற்றி அவர்கள் வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னால் அதனை பாவிக்க சொல்கிறார்கள். அதே மாதிரி இப்போ அநேகமான சமூக வலைத்தளங்கள் பாவிக்கிற சகோதரர்கள் தெரியும், செல்ஃபி எடுக்க சொல்லுவாங்க. செல்ஃபி எடுக்க சொல்கின்ற பொழுது எங்களுடைய பிள்ளைகள் எங்கள் பெற்றோரை செல்ஃபி எடுத்து ஓப்பன் பண்ணுகிற விஷயங்கள் எல்லாம் இருக்குது. அதாவது 2026ஆம் ஆண்டு 6ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் நடைமுறைக்கு வருகின்ற பொழுது இது சோமான வழி என்ன சொன்னால் ஒவ்வொரு முறையும் அந்த அக்கௌண்ட்டை வந்து ஓப்பன் பண்ண சொல்லுகின்ற பொழுது செல்ஃபி எடுக்க சொல்லிச்சேன்னு சொன்னால் எங்களுடைய பிள்ளைகள் வந்து பாவிப்பு சரியான குறைவாக இருக்கும். சரி, இது எப்படி இது நடைமுறைக்கு வருகிறது அப்படின்றத வந்து பார்க்கலாம். 2018ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட சட்டத்தினுடைய சட்டப்படி பிரான்ஸில் வந்து ஆரம்ப மற்றும் இடைநிலை பள்ளிகளில் வந்து மாணவர்கள் கையடக்க தொலைபேசி பாவிப்பது தடை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க சொன்னால் இப்போ இந்த தடையை வந்து உயர்தர பாடசாலைகளுக்கும் குறிப்பாக டிசைக்கும் வந்து பார்த்தீங்க சொன்னால் இது சம்பந்தமாக கொண்டு வருவதற்கு சட்டம் கொண்டு வரப்படுறது. பாடசாலை வளாகத்தில் வந்து இந்த கைபேசி தொடர்பு கைபேசிகளில் பாவிப்பதெல்லாமே அல்லது சமூக வலைத்தளங்கள் பாவிப்பது வந்து தடை அப்படின்னு சொல்லப்படுறது. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இது திட்டமிட்ட திடீர் முடிவா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இல்லை, இது ஐக்கிய எங்களுடைய ஐரோப்பிய ஒன்றியத்திலோடு கதைக்கின்ற பொழுது ஐரோப்பிய ஒன்றியம் எல்லாமே சேர்ந்து முடிவெடுக்கணும் அப்படின்ற பொழுது அதுக்கு யாருமே சரி வராத பட்சத்தில் வந்து இமானுவல் மக்ரோன் வந்து சொல்லியிருந்தார், இல்லை நான் என்னுடைய நாட்டில் இதை வந்து முற்றாக நான் தடை செய்ய வேணும் என்ற பிள்ளைகளுக்கு எங்களோட பிள்ளைகளுடைய கல்வித்தரத்துக்குள்ளேருந்து அவருடைய உடல் நல வளர்ச்சியிருந்து மூளை வளர்ச்சியிருந்து எல்லாம் பாதிக்கப்படுறது, அதனால் சமூக வலைத்தளங்களை முடிவு செய்ய தடை செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி தான் இதை கொண்டு வந்தார். இதில் வந்து பாதிக்கப்படுற விஷயங்களாக சொல்லப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரீனை வந்து தொடர்ந்து பார்க்கறதால பிள்ளைங்களோட கண் வந்து பாதிக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகள் அளவுக்கு அதிகமாக சமூக ஊடகங்களில் மினைக்கெடுவதால் அவர்களுடைய நித்திரை வந்து குறைகிறது. அது மட்டும் இல்லாமல் இணையதளங்களின் ஊடாக துன்புறுத்தல் வருகிறது. அது குறிப்பாக நிறைய நிறைய சமூக ஊடகங்களில் இந்த சமூக ஊடகங்கள் பாய்ப்ப சம்பந்தம் நிறைய எங்களுடைய தமிழ் சகோதரர்கள் இங்கே பிரான்ஸ் இருக்கிறவர்களே நிறைய பேர் நிறைய விஷயங்களை பயந்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த பாத்ரூமில் குளிக்க போகின்ற பொழுது, டொய்லெட்டு போகின்ற பொழுது எல்லாம் ஃபோன்களோட போய் இருக்கணும். அங்கே கூட அப்படி இருக்கின்ற பொழுது இந்த ஃபோனினுடைய கேமராவின் ஊடாக உங்களை கண்காணிக்கப்படுவதாகலாம் சொல்லப்படுகிறது. ஆனால் அதனை தாண்டி எங்களுடைய பிள்ளைகள் இப்போ வந்து பாவிக்கிறார்கள். இந்த சட்டம் செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி இறுக்கமாக பாவிக்கப்படும். அர்ஹோம் அப்படின்ற ஒரு அமைப்பிடம் தான் வந்து கொடுத்துக்கிறது. அர்ஹோம் அப்படின்றது என்ன அமைப்பு அப்படின்னு சொன்னால் பிரான்சினுடைய ஒளி ஒளிபரப்பு சேவையை வந்து கட்டுப்படுத்துகின்ற அந்த அமைப்பிடம் இது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது இனி வருகின்ற காலங்களில் எங்களுடைய பிள்ளைகள் யாராவது சமூக ஊடகங்கள் பாவிக்கிறார்கள் அப்படின்றதை தாண்டி இது சம்பந்தமாக சட்டங்கள் இருக்கப்படுகின்ற பொழுது இதுக்கான தண்ட பணங்களை நாங்கள் கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் வந்து இருக்கிறது. அவதானமாக இருக்க எங்களுடைய பிரான்ஸ் இருக்கின்ற பெற்றோர்கள். இந்த விஷயம் அப்படியே இருக்கின்ற பொழுதும் சமூக ஊடகங்களின் ஊடாக அளவுக்கு அதிகமான நேரம் தன்னுடைய பாடசாலை நண்பர்களோடு நேரத்தை கழித்தார் அப்படின்ற அடிப்படையில் அல்லது அதனுடைய சந்தேகத்தின் அடிப்படையில் தன்னுடைய மனைவி ஒருவரை மனைவியை கூட்டிக் கொண்டு போய் இலங்கையில் வைத்து துன்புறுத்தியது மட்டுமில்லாமல் அவருடைய பாஸ்போர்ட், அது மட்டுமில்லாமல் டாக்குமெண்டுகள், நகைகள் எல்லாவற்றையும் பறித்து கொண்டு கணவர் ஒருவர் பிரான்சுக்கு வந்திருக்கிறார் அப்படின்ற தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. இது சம்பந்தமாக நிறைய பேர் பார்த்திருப்பீங்க, தெரியாதவர்களுக்காக சொல்கிறேன். பிரான்ஸில் வந்து பல பேருடன் தொடர்பில் இருந்தார் அப்படின்றதன் அடிப்படையில் அவரை வந்து தந்திரமாக மனைவியை இலங்கையை கூட்டிக் கொண்டு போய் அங்கே விட்டுட்டு வந்ததாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இது சம்பந்தமாக இலங்கையில் இருக்கின்ற போலீசார் வந்து விசாரணைகளை ஆரம்பிச்சிருக்கார் அப்படின்னு சொல்லி இலங்கை கிளிநொச்சி கணேசபுரம் பகுதியை சேர்ந்த 27 வயதான கிரிஜா அப்படின்ற இளம் பெண்ணுக்கு இந்த கொடூரம் நடந்திருப்பதாகவும் சொல்லப்படுறது. ஒட்டி சுட்டான் பகுதியை சேர்ந்த நபர் ஒருவரை வந்து சுரேஷ் அப்படின்ற நபரை வந்து கிரிஜாவுக்கு 2022ஆம் ஆண்டு திருமணம் முடித்து வைத்தார்கள் அப்படின்னு சொல்லியும், அவருக்கு வந்து அகதி விசா இருந்ததனால அவர் இந்தியாவில் போய் திருமணம் முடித்தார் அப்படின்னு சொல்லியும், அதுக்கப்புறமாக குறிப்பிட்ட பெண்மணியை கிரிஜா அவர்களை வந்து ஸ்பான்சர் மூலம் எடுத்தார் என்றும், கிரிஜாவுக்கு வந்து நிரந்தர விசா பிரான்ஸில் கொடுக்கவில்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. பிரான்ஸில் வந்தோடனே இங்கே எல்லாருமே எங்களுடைய பெண்கள், நீங்கள் குறிப்பாக நீங்கள் வீதியில் பார்க்கலாம், சுமாராக நீங்கள் எங்கே இங்கே பரிசில் இருக்கிற சகோதரர்கள், இந்த எங்களுடைய தமிழ் பிரதேசம் எப்பவுமே பொபினி, லாக்குர்னே, பொண்டி, இங்கே லூபூஷே, நீங்கள் எங்கே பார்த்தாலுமே எங்களுடைய தமிழ் பெண்கள் எந்த நேரம் இப்படி தான் இருப்போம். தொலைபேசி ஊடாக தொலைபேசியினுடைய தெரியுமா, காதுக்குள்ள தொலைபேசி வச்சுக்கொண்டே தெரியுமா, இல்லைன்னு சொன்னால் ஹெட்ஃபோன் போட்டுமே, ஹெட்ஃபோனை போடுவோம், தாங்கடா பாடல சிரிக்கணும், ஏன் சிரிக்கணும், என்ன சிரிக்கணும், உண்மையாக அவர்கள் டெலிஃபோனில் சிரிக்கணும், அல்லது பைத்தியமாக சிரிக்கணுமான்ற குருதி தெரியாத அளவுக்கு தான் நிறைய பேர் இங்கே பிரான்ஸ் இருக்கிறாங்க. அந்த வகையில் இந்த பெண்மணி என்ன செய்கிறாங்கன்னா, தன்னுடைய பள்ளிக்கூட தோழர்களோடு தோழிகளோடு நட்பு ரீதியாக இரவு பகலாக காய்ச்சி வந்திருக்கிறாங்க. இது இங்கே நிறைய பேர் இந்த வேலை செய்து கொண்டிருக்காங்க. நிறைய பேர் நட்பு ரீதியாக கதைக்கிறாங்களா இல்லை இந்த நேரமே தொலைபேசி கதைக்கிறாங்க, யாரோட என்ன கதைக்கிறாங்கன்னு தெரியாது. இதே அறிந்த குறிப்பிட்ட அவருடைய கணவர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால், இதை நிப்பாட்டு, இந்த பிரச்சனை வேண்டாம், இங்கே நிறைய குடும்பங்கள் இப்படித்தான் அழிகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் தன்னுடைய பாடசாலை நண்பர்களோட தொடர்ச்சியாக பேசுவதாகவும், சமைக்கின்ற பொழுதுல இருந்து எந்த நேரமே வந்து தொலைபேசியில தான் பேசுவார் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுறது. இதுக்கப்புறமாக இதை தடுத்து அவர் குறிப்பிட்ட பெண்மணியோடு தர்க்கம் பண்ணின பொழுது அவருடைய பாடசாலை நண்பர்கள் என்ன சொல்லிக்கிறாங்கன்னு சொன்னால், அவருக்கு கணவனுக்கு எதிராக போலீஸில் முறைப்பாடு செய் அப்படின்னு சொல்ல பொழுது போலீசார் வந்து அவரை கடந்த வருடம் மார்ச் மாதம் அளவில் வந்து கைது செய்யப்பட்டு அதுக்கப்புறமாக போலீஸ் வந்து என்ன செய்யும் அவர்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணி விட்டுருக்கு. இவர் தன்னுடைய பிள்ளைகளுக்காக வந்து தன் அமைதியாக தன்னுடைய சில மாதங்களை கடத்தினார் அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த வேளையில் குறிப்பிட்ட பெண்ணுடைய கிரிஜாவினுடைய தாயாருக்கு வந்து 50வது பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாட வேணும்னு சொல்லி கிரிஜாவினுடைய கணவருக்கு சொல்லியிருக்கிறாரு. இவங்களுடைய அம்மாவுக்கு நாங்கள் சுப்ரீஸா அல்லது வந்து சர்ப்ரைஸ் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அவரை வந்து கிளிநொச்சிக்கு இப்போ போவோம் அப்படின்னு சொல்லி 3 பவுனில் வந்து ஒரு நகை சங்கிலியும் வாங்கி கொண்டு கிரிஜாவிடம் கொடுத்து விட்டு, நான் உங்களுடைய அம்மாவுக்கு வந்து அம்மாவோட பர்த்டே போய் நாங்கள் சுப்ரீஸாக போய் நிற்போம், சர்ப்ரைஸாக போய் நிற்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். சொல்கின்ற பொழுது இதுக்கப்புறமாக என்ன செஞ்சுக்கான்னு சொன்னால், கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு காசையும் எடுத்துக்கொண்டு தன்னுடைய விசாவை என்ன செஞ்சுக்கான்னு சொன்னால் இமிக்ரேஷனாக மாற்றிக்கான்னு சொன்னால், அவருக்கு ஏற்கனவே அகதி அந்தஸ்து விசா, அவர் இலங்கை போயிடாமல் இருந்த விசாவை இமிக்ரேஷன் விசாவை மாற்றி விட்டு தன்னுடைய மனைவியை பழி வாங்க வேண்டும் என்பதற்காக இவர் வந்து கூட்டிக் கொண்டு இலங்கை போயிருக்காரு. கொழும்புல போயிட்டு என்ன செஞ்சுக்காருன்னு சொன்னால், கொழும்பினுடைய வெளியிடம் ஒன்றில் வந்து வத்தளையில் வந்து ஒரு வீடு ஒன்றை வாடகைக்கு எடுத்து அங்கே வந்து கொண்டே விட்டுட்டு இவர் என்ன செஞ்சாருன்னு சொன்னால், மனைவியை வீட்டுக்குள்ளே பூட்டிட்டு கையை காட்டி அவர் வந்து மனைவியை தாக்கிட்டு, நீ பிரான்ஸில் போலீஸில் தானே பிடிச்சி கொடுக்குற, இப்போ 7 மண்டா செய்ய பார்ப்போம் மட்டும் மனைவியை தாக்கி விட்டு வீட்டுக்குள்ளே பூட்டி விட்டு மனைவியினுடைய பாஸ்போர்ட்டு, நகை, தாலிக்கொடி, எல்லா டாக்குமெண்ட் எல்லாத்தையும் எடுத்து விட்டு வந்து விட்டார் அப்படின்னு சொல்லி அந்த செய்திகளில் சொல்லப்படுறது. இது சம்பந்தமாக அதுக்கு அடுத்த நாள் அந்த வீட்டினுடைய வாடகை கொடுத்தவர்கள் வீட்டை போய் பார்க்கின்ற பொழுது, வீட்டுக்குள்ளே முனகல் சத்தம் கேட்கின்ற பொழுது அங்கே வந்து கிரிஷா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சித்திரவதைக்குள்ளாகி அவர் வந்து கட்டி வைக்கப்பட்டிருந்ததாம். அவர் இப்பொழுது வந்து 3 மாதம் கர்ப்பிணியாக இருப்பதாகவும் சொல்லப்படுறது. இதனைத் தொடர்ந்து வந்து பிரான்ஸுக்கு வந்த உடனே யார் அந்த குறிப்பிட்ட சுரேஷ் என்பவர் பிரான்ஸுக்கு வந்த உடனே சுரேஷனுடைய இந்த செயலை கண்டித்து அவர் கிரிஜாவுடைய நண்பர்கள் வந்து போலீஸில் வந்து முறைப்பாடை செஞ்சிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி, கிரிஜாவினுடைய விசா வந்து இன்னும் 8 மாதங்களே முடிவாக இருந்துள்ள நிலையில் இனி வருகின்ற காலத்தில் வந்து அவர் பிரான்ஸுக்கு வருவது சாத்தியக்கூறு இல்லை அப்படின்னு சொல்லி, இதே நேரம் பிரான்ஸ் வந்த கணவர் தாமாகவே போலீஸில் சென்று தன்னுடைய மனைவியினுடைய தவறான நடத்தை காரணமாக நான் அவரை வந்து விவாகரத்து செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி வக்கீலிடம் பதிவு செய்துள்ளேன் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது ஊடகத்தில் வந்திருக்கின்ற தகவல். நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்களுக்காண்டி ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், திருமணம் முடிச்சதுக்கு அப்புறமாக கணவன் மனைவி என்று வாழ்கின்ற பொழுது ஒரு கணவனுக்கு இது பிடிக்கும் பிடிக்காது அப்படின்ற பட்சத்தில் வந்து குறிப்பிட்ட மனைவி வந்து கணவனுக்கு இது பிடிக்கலைன்னு சொன்னால் அதை விட்டு கடந்து போயிருக்கலாம். இல்லை மனைவி மேலே சந்தேகம் வருகின்ற பட்சத்தில் வந்து தெளிவுபடுத்தியிருக்கலாம். அந்த குறிப்பிட்ட மனைவி நண்பர்களோடு நட்பு ரீதியில் பழகி இருந்தால் குடும்ப வாழ்க்கை போச்சு, வயிற்றுல பிள்ளை, ஏற்கனவே பிள்ளைகள் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு, எத்தனை பிள்ளைகள் தெளிவாக விளக்கம் இல்லை, ஆனால் பிள்ளைகள் இருக்குன்னு சொல்லப்படுறது அந்த பிள்ளையோட வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்கிறது. இது இந்த பெண்மணி தான் செய்கிறாரா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய பேர் செய்கிறாங்க. நீங்கள் TikTokல போனீங்கன்னு சொன்னால் TikTokல காது கொடுத்து கேட்க முடியாத அவ்வளவு தூசண வார்த்தைகள் பேசுகின்ற பெண்கள்ல இருந்து அவ்வளோ பேர் இருக்கிறார்கள். TikTokல போய் பார்க்கலாம், அப்படி இருக்கிறார்கள், அவ்வளவுக்கு அவசியமாக பேசுகிறார்கள். ஆக இந்த சகோதரி கிரிஜா என்கின்ற சகோதரி சரியாக தவறு செஞ்சாங்களா இல்லையா என்றது வேறு விஷயம். அதை தீர விசாரிச்சிருக்கலாம். மனைவியோட வந்து ஒரு குறிப்பிட்ட நேரம் எடுத்து அதை சரிவாக பேசி புரிந்துணர்வான அடிப்படையில் போயிருக்கலாம். இதை உடனடியாக விவாகரத்து பேசுறது, அடிக்கிறது, குத்துறது, துன்புறுத்துறது, அதுக்காகத்தான் ஒவ்வொரு தேதப்பனும் உங்களை பொம்பளை பிள்ளைகளை பெற்று விடுறாங்களா அப்படின்னு தெரியவில்லை. உங்களுக்கு பிடிக்கலைன்னு சொன்னால் நீங்கள் அடுத்த அடுத்த பார்க்கலாம். துன்புறுத்த வேண்டிய அவசியம் இல்லை யாரையுமே. உங்கள் மனைவி ஒரு பெண்மணி இங்கே வந்து உங்களுக்கு யாருக்குமே அடிமையாக இருக்கணுமென்ற அவசியம் கிடையாது. பிரான்ஸனை பொறுத்தவரை எல்லாருமே சரிசமம். அதையும் தாண்டி உங்களை பெண்மணி ஒரு பெண் உங்களை திருமணம் முடிச்சு வருதுன்னு சொன்னால் அந்த பெண்ணை வந்து சரியான முறையில் குடும்பம் நடத்த தெரிய வேணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. இல்லை தெரியாத பட்சத்தில் வந்து குடும்ப திருமணம் பேசி நிச்சயிக்கப்பட்ட திருமணம் சொன்னால் அவருடைய பெற்றோரை வச்சு அவருடைய பெற்றோரோட பேசி அவருடைய சகோதரங்க வந்து அவரோட பேசி பிரச்சனையை சுமூகமாக முடிக்கிறதை விட்டுட்டு துன்புறுத்துவது, கொண்டே பூட்டி வச்சு துன்புறுத்துவது, அடிப்பது, குத்துவது, இங்கே பிரான்ஸ்லேயே எவ்வளோ கேஸ்கள் நடக்கிறது. இது பெண்கள்லாம் பெண்களுக்கு ஆண்கள் செய்கிறார்களா அப்படின்னு சொல்லி இல்லை, ஆண்களுக்கு அவங்களோட மனைவிகள் செய்கின்ற துன்பம் சித்திரவதைகள் நிறைய இருக்கிறது. இது சம்பந்தமாக கூட நிறைய விஷயங்கள் என்னுடைய காதுக்கு வந்திருக்கிறது. ஆனால் இதை பகிரலாமா அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. பகிர்கின்ற பொழுது அதனால் எனக்கு பிரச்சனை வரும் என்பதனால் நான் பகிராமல் தெரிகிறேன். ஆனால் சந்தர்ப்பம் வந்தால் நான் அந்த விஷயங்களை நான் பகிர்வதற்கு நான் தயங்க மாட்டேன். ஆனால் ஒரு சில காரணங்களுக்காக தவிர்த்து கொண்டு போகிறேன். நான் பார்க்கலாம் இனி வருகின்ற காலங்களில். ஒரே ஒரு விஷயம், உங்களோட பிள்ளைகள் உங்களுடைய எதிர்கால சந்ததியை யோசிங்க. இப்படி அந்த குறிப்பிட்ட பெண்மணியும் கணவனுக்கு பிடிக்கலைன்னா விலகி விட்டுருக்கலாம். சரி, குடும்பம் தான் முக்கியம், புள்ள குட்டி தான் முக்கியம், தன்னுடைய கணவன் தான் முக்கியம்னு சொல்லி இது கஷ்டப்பட்ட ஒரு பெண்ணை திருமணம் முடித்து இங்கே கொண்டு வந்து அவர்களுக்கு வாழ்க்கையை காட்டி கொடுக்கின்ற பொழுது இங்கே இருக்கின்ற வந்ததுக்கு அப்புறமாக இங்கே நிறைய பெண்கள் செய்கின்ற வேலைகளையும் சொல்ல முடியலை. இப்போ நாங்கள் எல்லாரையும் குற்றம் சொல்ல முடியாது. ஆனால் ஒரு சில செய்கின்ற தவறான வேலைகளால் எல்லாருக்குமே இது வந்து ஒரு பெரிய ஒரு கெட்ட பேராக தான் அமையுது எல்லா பெண்களுக்குமே. அதனால் குறிப்பிட்ட பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, குடும்பம்ன்றதுக்கு அப்புறமாக குடும்ப வாழ்க்கைக்கு கட்டுப்பட்டு தான் ஆகணும். பிள்ளை குட்டிகளுக்காக சரியோ பிள்ளையோ வாழ்ந்தான் ஆகணும். யாராவது தவறு செய்பவர்கள் இந்த தவறுகளை விட்டுட்டு உங்களோட பிள்ளை குட்டி, கணவன், குடும்பம் அப்படின்றதை பார்த்து ஓடுங்க. இல்லை நாங்கள் தவறு தான் செய்ய போகிறோம்னு சொன்னால் உங்களோட வாழ்க்கையில் திருத்த முடியாது. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.